வணக்கம். இந்த குறும்படத்தில் வரும் கதாபாத்திரங்கள், காட்சிகள் மற்றும் கதை அனைத்தும் கற்பனையே. ஆன்மீக ஆர்வத்திற்காக எடுக்கப்பட்ட குறும்படம் இது. இதில் ஏதேனும் குறை இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
என்னது? நான் எங்கே இருக்கேன்? இப்போ நான் எங்கே இருக்கேன்? எங்கே இருக்கேன்னு தெரியலையே. இது என்ன இடம்? ஒரே வெளிச்சமாக இருக்கே.
மகனே.
நட்சத்திரமா பேசுகிறது?
ஆம்.
நான் எப்படி இங்கே வந்தேன்?
நீ செய்த முன்ஜென்மத்தின் பலனாக இன்று நீ இங்கு வந்துள்ளாய் மகனே.
என் முன்ஜென்மமா?
ஆம், உன் முன்ஜென்மத்தின் புண்ணிய பலனின் காரணத்தால் தான் நீ இங்கு வந்துள்ளாய்.
நீங்கள் யார்? உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
உனக்கும் எனக்கும் முன்ஜென்ம தொடர்பு உண்டு மகனே. அதை பற்றி நான் கூற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா?
ஆமாம், உங்களை பற்றி எனக்கு சொல்லுங்க.
என்னை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறாயா? நிச்சயம் உனக்கு சொல்கிறேன், கேள்.
சொல்லுங்கள் ஐயனே.
மனிதன் ஏன் இறக்கிறான்? மனுஷன் பிறந்தா இறந்துதான் ஆகணுமா? மனிதன் பிறப்பு இறப்பு என்பது நிலையானதுதானா?
ஐயா, மனிதன் பிறந்தா இறந்தது ஆகணுங்களா? பிறப்பு இறப்பு இதை தவிர்க்க முடியாதுங்களாங்க ஐயா? மனிதன் இளமையோட வாழ முடியாதுங்களா?
நிச்சயம் வாழ முடியும்.
அதற்கு என்ன வழி ஐயனே?
அந்த வழியை நீதான் உனக்குள் தேட வேண்டும். அந்த வழியை அடைந்தால் இந்த கேள்விக்கு பதில் உனக்கு கிட்டும்.
அப்படியே ஆகட்டும் மகானே.
சென்று வா. ஒன்றை மறவாதே, உன்னில் இருக்கும் அந்த சக்தியை.
சென்று வா. இறையருள் துணை புரியட்டும். ஓம்.
எனக்குள் இருக்கும் சக்தியா? என்ன சக்தி அது? தேடி அடைய வேண்டும் சக்தி. ஆ ஆ ஐயோ, அடிபட்டு விட்டதே. ஐயோ, காலில் ரத்தம் வருகிறதே. ஆ, வலி வலி வலிக்கிறதே. ஆ, ரத்தம் ரத்தம். ஆ ஆ ஆ, வலிக்கிறதே. ஐயோ, வலிக்குதே. ஆ, ஐயோ, அம்மா, ஐயோ, இறைவா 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 இறைவா. ஆ ஆ.
தான் சந்தித்த மகானின் அறிவுரையின் பெயரில் தன் வலியை தனது தவமாக மாற்றினார். தனக்குள் இருக்கும் சக்தி என்று அவர் கூறியதை தன் சக்தியை வெளிப்படுத்த அவர் அவருக்குள் பயணம் செய்தார். முடிவில் அவருடைய சக்தி மெல்ல மெல்ல வெளிவரத் தொடங்கியது. அவர் இறைவனை அடையும் வழியை இயல்பாக உணர்ந்தார். கடுமையான தவங்களை செய்தார். பல வருடங்கள் உணவு நீர் இன்றி கடுமையான காட்டில் தவம் செய்தார். எதை பற்றி சிந்தனையும் இல்லாது குகைகளிலும் காடுகளிலும் குளிர், வெயில், பனி, மழை, புயல் என்று பாராது தன் தவத்தில் ஆழ்ந்து இருந்தார். முடிவில் பிரம்ம ஞானமான பிரம்மத்தை உணர்ந்தார். பிரபஞ்ச ரகசியங்களை கற்றறிந்தார். நவ கோள்களின் சூட்சுமத்தை உணர்ந்தார். மெய் ஞானம் பெற்று அட்டமா சித்திகளை அடையும் வழியை அடைந்தார். தனது ஆன்மீக பயணத்தில் கடுமையான முயற்சியின் காரணமாக ஒளி உருவமாகவே மாறி பயணிக்கத் தொடங்கினார்.
வணக்கம் சுவாமி.
நலமோடு வாழ்வாயாக.
இதை எடுத்துக்கொள்ளுங்கள் சுவாமி, இதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
என்ன வேண்டும் மகனே?
உள்ளதை உணர வேண்டும் ஐயனே.
அதற்குத்தானே நான் வந்திருக்கிறேன். இறைவன் என்னே ஒரு விளையாட்டு.
தனது சீடர்களுக்கு இது போன்ற காட்சியளித்து பல சித்துக்களை செய்வார். தனது சீடர்களின் முன்ஜென்ம நினைவுகளை தூண்டி தனது சீடர்களின் பழைய நிலையை ஏற்படுத்தி அவர்களை தன் வயப்படுத்தி தன்னுடன் இணைத்துக் கொள்ளும் மிகப்பெரிய மகான் அவர். தனது ஆத்ம சக்தியை கொண்டு தன் சீடர்களின் குண்டலினி சக்தியை எழுப்பி பழைய நினைவை கொண்டு வந்தும் அவர்களது சக்தியை மேலூட்டவும் அவர் பல செயல்களை இதுபோல் செய்துள்ளார். தனது சீடர்களுடன் மூலிகை ரசங்களை பற்றி ரசவாதங்களை பற்றியும் ஆராய்ச்சியில் அப்போது ஈடுபட்டு கொண்டு சீடர்களுடன் காட்டுக்குள் பயணம் செய்து கொண்டே இருப்பார். அப்போது ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த சீடன் தனது குருவின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு அருமையான வாய்ப்பாய் அந்த நிகழ்வு உணர்ந்தது.
சுவாமி, உடலையும் மனசையும் எப்படி கட்டுக்குள் கொண்டு வருவது சுவாமி?
உடலையும் மனதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் ஒருவன் உடலை பற்றிய ரகசியத்தை அறிய வேண்டும், மனதை பற்றிய ரகசியத்தை அறிய வேண்டும்.
சரி சுவாமி,
உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த பஞ்சபூதங்களின் பற்றாக்குறையாலும் அதிகத்தாலும் தான் ஒரு மனிதன் நோய்வாய்ப்படுகிறான். உடலை வளமையாக வைத்துக் கொள்பவன்
புரிகிறது சுவாமி.
நீண்ட ஆயுளை பெற்று வலுவான உடலை பெறுவான்.
சரி சுவாமி, புரிகிறது, அனைத்தும் புரிகிறது சுவாமி.
மனதை எவன் ஒருவன் ஒரு நிலைப்படுத்தி சக்தியூட்டுகிறானோ அவனுக்கு இந்த பிரபஞ்ச ரகசியம் முழுவதும் தெரியும்.
சரி சுவாமி.
மனதால் மலையும் ஏறலாம், அந்த மனதால் வைத்து பள்ளத்திலும் விழலாம். மனம் ஒரு கண்ணாடி போன்றது, பிரதிபலிக்கும் தன்மை உள்ளது. இப்போது உனக்கு அந்த மனோசக்தி அடைய வழி
தங்களின் வாக்கியம் என் வாழ்க்கையை கொண்டு செல்லும் சுவாமி.
இப்போது உனக்கு அந்த தவத்தை அளிக்கிறேன்.
தனது சீடர்களுடன் பல இடங்களுக்கு சென்றும் அங்குள்ள மூலிகை ரகசியங்களை பற்றியும் சொல்லித் தருவது அவரது இயல்பு. இதுபோன்று பல மலைகளில் தன் சீடர்களுடன் அவர் சுற்றி வந்தது காணக்கடங்காத காட்சி. அவர் மலையின் விரும்பி. எங்கு எல்லாம் மலை குன்றுகள் இருக்கிறதோ அங்கே எல்லாம் அவர் சுற்றித் திரிவதே அவரது இது போன்று பல இடங்களுக்கு செல்வார். அப்போது தனது சீடனின் கேள்விக்கு அவர் பதில் கூறுகையில்,
இறைவனை எப்படி அடைய வேண்டும் குருவே?
இறைவன் என்பது இன்பமான ஒன்று. அது அனைவருக்குள்ளும் உள்ளது. இறைவனை நீ அடைய உடல், மனம், உயிர் இவை அனைத்தையும் உன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். பின்பு ஆதியுடன் சமமாகும் நிலையே சமாதி. அது வாய்த்தால் நீ இறைவனை அடையும் வழியை காண்பாய். உன்னை நான் அந்த வழிக்கு இட்டுச் செல்வேன் மகனே.
ஐயா பெரிய மகான் போல இருக்காரு. ஐயா, இதை பருகுங்கள்.
குடு மகனே.
ஆனந்தம், ஆனந்தம். உனக்கு என்ன வரம் வேண்டும் மகனே?
வரமா? என்ன வரம்? நான் நிம்மதி அடையும் வரையில் வரம் தர வேண்டும் ஐயனே.
அப்படியே ஆகட்டும் மகனே. இப்பொழுது நிம்மதி அடைய என்ன வர வேண்டும்?
நிறைய பொன் வேண்டும் ஐயனே.
நீ கேட்ட பொன் உன் பையில் நிரம்பி உள்ளது மகனே.
மிக்க மகிழ்ச்சி ஐயனே, மிக்க மகிழ்ச்சி. வருகிறேன் ஐயனே. ஆஹா, பையில் நிறைய பொருள் கொடுத்து விட்டார். ஆஹா, பொன் நிறைய இருக்கிறது. ஆஹா, சாமி நல்ல சாமி. ஆஹா, அற்புதம் அற்புதம், என்னே அழகு. ஐயனே வணக்கம். ஐயனே வணக்கம். ஐயனே
வா மகனே.
நலம்தானா ஐயனே?
இப்பொழுது என்ன வர வேண்டும் மகனே?
பொன் கொடுத்தீர்கள், இப்பொழுது நிறைய பொருள் வேண்டும் ஐயனே.
பொருளா? நீ எண்ணிய பொருள் நீ இல்லம் செல்லும் முன் அங்கு இருக்கும்.
மிக்க மகிழ்ச்சி ஐயனே, மிக்க மகிழ்ச்சி.
நிம்மதி பெறுவாயாக.
ஆஹா ஆஹா, சாமி நல்ல அருமையான சாமி, கேட்டதெல்லாம் கொடுக்கிறாரு. ஆஹா, என்ன அருமை! சாமி சொன்ன மாதிரியே இங்கே இருக்குதே. இப்ப பொண்ணு கொடுத்தாரு, இப்ப பொருள் வந்துருச்சே. ஆஹா, அற்புதம்! அடாடாடாடாடா! ஆஹா, எவ்வளவு அழகான பளிங்கு கட்டிடம், எவ்வளவு நேர்த்தியான கலை. இது வல்லவோ வாழ்க்கை. ஆடம்பரமான மாளிகை ஆனந்தம் தருகிறது. ஆஹா ஆஹா, அனுபவி அனுபவி. ஆஹா, என்னே அழகு! ஆஹா, என்ன இறைவனின் படைப்பு! இதை அனுபவிக்க இந்த மானுட ஜென்மம்.
ஐயா வணக்கம் சாமி. வணக்கம் சாமி. அமர சாமி, நல்லா இருக்கிறீங்களா?
வா மகனே, அமர்வாயாக. இப்பொழுது என்ன வரம் வேண்டும் மகனே?
நிறைய பொண்ணு கொடுத்தீங்க சாமி, அற்புதம். பொருள் கொடுத்தீங்க, அதுவும் அற்புதம். இப்போ அந்த வீட்டில் ஒரு மங்கை, நல்ல ஒரு பேரழகி இருந்தா எனக்கு நல்லா இருக்கும் சாமி.
பேரலையா? நீ நினைத்தது போல் மங்கை உன் இல்லம் தேடி வருவாள். அந்த மங்கையை வைத்து உன் வாழ்க்கையை இன்பமாக அனுபவி.
ரொம்ப சந்தோஷம் சாமி. சாமி உண்மையாலுமே அற்புதம் சாமி. கேட்டதெல்லாம் கொடுக்குறாரப்பா. பொண்ணு, பொருள், பேரழகி, வாழ்க்கையடா, இதுதான்டா வாழ்க்கை. ஆஹா, என்ன நடனம்! சாமி சொன்ன மாதிரியே அற்புதமா இருக்குதே. அடடடடடா, இறைவன் படைப்பில் இப்படி ஒரு அழகா! ஆ, என்ன ஒரு நடனம்! இது வல்லவோ இன்பம். ஆடு ஆடு மங்கை, நீ ஆடுவதை கண்டு ஆனந்தம் அடைகிறேன் மங்கை. ஆஹா ஆஹா, என்ன ஆனந்தம்! மனசு ஒரு மாதிரி இருக்குதே, உடல் கெட்டு போன மாதிரி இருக்குது, மனம் கெட்டு போச்சு, நிம்மதியே போச்சு, ஏதோ மனசுக்கு என்னமோ ஆன மாதிரி இருக்குது, உடல் ஏன் நடுங்குது? நம்ம சாமி போய் பார்க்கலாம். ஐயோ, சாமி என்ன சொல்லுவாரோ, ஏது சொல்லுவாரோ, என் மனசு ஒரு மாதிரி இருக்குது, படபடப்பா இருக்குதே. ஐயோ சாமி, என்ன சாமி சொல்ல போறாரோ தெரியலையே. ஐயா சாமி, ஐயனே, ஐயா,
இப்பொழுது என்ன வரம் வேண்டும் மகனே?
எனக்கு நிலையான நிம்மதி வேண்டும் ஐயா, நிலையான நிம்மதி வேண்டும்.
பொன்னில் இன்பம் என்றாய், கிடைக்கவில்லையா?
இல்லையே ஐயா, கிடைக்கவில்லையே.
பொருளில் இன்பம் என்றாய், கிடைக்கவில்லையா?
இல்லையே ஐயா, இல்லையே.
பெண்ணில் இன்பம் என்றாய், அதிலும் கிடைக்கவில்லையா?
இல்லையே ஐயா, இல்லையே, இன்பமே இல்லையே.
இத்தனையிலும் இன்பம் கிடைக்கவில்லையா உனக்கு?
இல்லையே ஐயா, நிலையான இன்பம் வேண்டும் ஐயா, அதற்காகத்தான் நாடி வந்தேன் ஐயா. ஐயோ அப்பா.
ஏதோ எனக்கு இன்பத்தை கொடுத்துருங்க ஐயா, நிலையான இன்பத்தை கொடுங்க ஐயா, அதுதாங்க ஐயா வேணும். பொண்ணு பொருள் பேரழகி எதுவும் வேண்டாங்க ஐயா.
உனக்கு நிலையான இன்பம் வேண்டுமா?
ஆமாங்க சாமி, அது மட்டும் கொடுங்க ஐயா, அது மட்டும் கொடுங்க சாமி. எனக்கு நிலையான இன்பத்தை மட்டும் கொடுங்க சாமி. நிலையான இன்பத்தை மட்டும் நான் கேட்குறேங்க ஐயா. நிலையான இன்பம் மட்டும் வேணுங்க ஐயா.
அப்படி என்றால் நான் கொடுத்த அனைத்தையும் இப்பொழுதே துறந்து வா.
வர்றேங்க ஐயா. ஐயனே, நீங்க கொடுத்த எல்லாத்தையும் நான் துறந்து உடனே உங்ககிட்ட வரேங்க ஐயா.
நிலையான இன்பம் இறைவனிடம் மட்டுமே உள்ளது. இது அனைத்தையும் துறந்து வா.
அப்படியே ஆகட்டும் ஐயனே, வரேன் ஐயனே. எல்லாத்தையும் துறந்து நான் கொடுக்குறேன் ஐயனே. இது நிலையான இன்பத்தை விட வேற எனக்கு என்ன வேண்டும் ஐயனே? இறைவனுடைய அன்பு ஒண்ணே போதும் ஐயனே. எனக்கு எதுவுமே வேண்டாம் ஐயனே, எதுவும் வேண்டாம். பொண்ணு வேண்டாம் ஐயனே, பொருள் வேண்டாம் ஐயனே, பேரழகி வேண்டாம் ஐயனே. உங்களுடைய அன்பு மட்டும், நிலையான அன்பு, இறைவனுடைய அன்பு மட்டும் வேணும் ஐயனே. இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க ஐயனே. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.